பாரத பிரதமர் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான திட்டப்படி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பொருள் திட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மக்காச்சோளம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்காச்சோளம் அதிகம் விளையும் இம்மாவட்டத்தில் உள்ள உணவு பதப்படுத்தலில் ஈடுபட்டுள்ள சிறு நிறுவனங்கள் மற்றும் மக்காச்சோளம் பயிரிடும் விவசாயிகள் அதிகம் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆத்ம நிர்பார் பாரத் அபியான் திட்டத்தின் ஒரு பகுதியாக அமைப்பு சாரா உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்காக பாரத பிரதமர் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படவுள்ள இந்த திட்டம் மத்திய அரசின் அறுபது சதவிகித மற்றும் மாநில அரசின் நாற்பது சதவிகித நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும். இதன் மூலம் தனிநபர் அடிப்படையில் ஏற்கனவே உணவு பதப்படுத்தும் தொழிலில் ஈடுபட்டுள்ள சிறு நிறுவனங்களை வலுப்படுத்துதல் அல்லது புதிய நிறுவனங்கள் தொடங்குதல், குழு அடிப்படையில் பொது உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தி தருதல், வர்த்தக முத்திரை மற்றும் சந்தைப்படுத்துதல், தொழில்நுட்ப பயிற்சி போன்றவற்றிற்கு நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. மேலும் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள், சுய உதவி குழுக்கள் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள் போன்றவைகளுக்கும் நிதி உதவி வழங்கப்படும். ஒரு சிறு உணவு பதப்படுத்தும் நிறுவனத்திற்கு தகுதியான திட்ட மதிப்பீட்டில் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் மானியம் வழங்கப்படும். மேலும் நிறுவனங்களுக்கு தேவைப்படும் தொழில் கடன் தொகை வங்கிகள் மூலம் ஏற்பாடு செய்து தரப்படும் என மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் அந்தந்த மாவட்ட நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஒரு மாவட்டத்திற்கு ஒரு விளைபொருள் என்ற அணுகுமுறையில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டப்படி திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மக்காச்சோளம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக விவரங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள வேளாண் துணை இயக்குநரை சந்தித்து பாரத பிரதமர் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான திட்ட பலன்களை பெறலாம். நாட்டில் உள்ள அனைத்து ஆட்சியர் அலுவலகங்களாலும் அறிவிக்கப்பட்டு வருகிறது.